Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி உளுந்த கஞ்சி மாவை அரைச்சி எப்படி உளுந்த கஞ்சி காய்ச்சறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த உளுந்த கஞ்சி மாவு இருந்தால் ஒரு 5 மினிட்ஸ்லேயே உளுந்த கஞ்சி நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க இந்த உளுந்த கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த உளுந்தங்கஞ்சி மாவு செய்ய ஃபஸ்ட்டு நம்ம எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியை கடாயில் சேர்த்து நல்லா பொரிய வறுத்துக்கலாம். வறுக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அரிசி செவந்துரும், பட் நல்லா வறுபடாது. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே கடாயில் 1 கப் அளவுக்கு நான் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். உடச்ச உளுந்து தான் எடுத்திருக்கேன். முழு உளுந்தாக இருந்தாலும் நம்ம அதை சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கருப்பு உளுந்து பிடிக்காது அப்படின்னா வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். தோல் நீக்கிய உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடியில் மட்டும் செவந்துடும், மேலே இருக்க பருப்பு வறுபடாமல் போயிடும். இந்த மாதிரி பாதி அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நம்ம இதில் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதே போல் கொஞ்சோண்டு சுக்கை இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் சுக்கு சேர்க்கும் பொழுது உளுந்தங்கஞ்சிக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ சேர்க்கலின்னா நம்ம உளுந்த கஞ்சி காய்ச்சும் பொழுது ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். பாருங்கள், உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு நான் இந்த உளுந்தை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டேன். அது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க பச்சரிசியும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கம்மியான குவான்டிட்டி அப்படிங்கிறதுனால மிக்சிலேயே அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் பல்காக அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கோங்க, நல்லா நைஸாக அரைச்சி தருவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இதை நம்ம ஒரு தடவை சலிச்சு எடுத்துக்கலாம். சலிக்கும் பொழுது குருணை அதிகம் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம அது சல்லடையிலேயே நின்றுடும். நம்ம அதை மறுபடியும் ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். மிஷினில் கொடுக்கும் பொழுது அதிகமாக குருணை நிற்காது, நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. வீட்டில் மிக்சியில் அரைக்கிறதுனால பாருங்கள் எவ்வளோ குருணை இருக்குது. இதை மறுபடியும் ஒரு தடவை ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லா மாவையும் நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்குமே நல்லா கெடாமல் இருக்கும். இப்போ உளுந்தங்கஞ்சி எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் நான் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்தங்கஞ்சி மாவில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதை அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், நல்லா கஞ்சி திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பனங்கற்கண்டு தான் சேர்க்க போகிறேன். பனங்கற்கண்டு, வெல்லம், சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பனங்கற்கண்டு சேர்த்து அது கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சர்க்கரை கரைஞ்சி நல்லா பொங்கி வருது. இப்போ நம்ம இதில் பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தேன் பார்த்தீங்களா, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கிறேன். பசும்பால் எடுத்துக்கிறேன். சிலர் வந்து தேங்காய் பால் கூட சேர்ப்பாங்க, அப்படி சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சேர்க்குறப்ப அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு டம்ளருக்கு மாற்றிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. குழந்தைங்களுக்கெல்லாம் ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுக்கலாம். நம்ம மாவு மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த கஞ்சி ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், நான் எடுத்த அளவுக்கு எனக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கஞ்சி கிடச்சிருக்கு. இது மேலே ஒரு கார்னிஷிங்காக நான் நட்ஸ் தூவுறேன். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா தூவிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் லைஃப் ட்ராவல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.